நாம் இப்போ வேப்பம்பூ பச்சடி செய்ய போகிறோம். அடுப்பை மூட்டின்னு சிம்மில் வச்சுட்டுருக்கேன். புளியை கரைச்சி வச்சுட்டுருக்கேன். இந்த புளியை அதில் விடுறேன். புளியோட இந்த வெல்லத்தையும் போடுறேன். இந்த புளியும் வெல்லமும் இப்போ கரையணும். இது அப்படியே சிம்மில் வச்சு கரைஞ்சின்னு இருக்கட்டும். இந்த மீன் டைம் இப்போ வேப்பம்பூவை நம்ம இதில் வறுத்துக்க போகிறோம். இப்போ வேப்பம்பூவை போடுறோம். நம்ம வந்து இப்போ வேப்பம்பூவை வறுத்துன்னு இருக்கோம். கருகாதையும் இருக்கணும், ஆனால் நல்லா ப்ரௌனாகவும் ஆகணும், கைவிடாத. அதனால் வேப்பம்பூ வறுக்கிற போது ஒரு இனிமையான ஒரு வாசனை வரும். குழந்தைங்கள்லாம் அதுக்கப்புறம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த கசப்பு சுவை வந்து வெல்லம், புளி இதனோட கலந்து போட்டு சேர்த்து செஞ்சு சாப்பிட்ற போது ஒரு வித்தியாசமான சுவையோட அருமையாக இருக்கும். பார்த்தாலே தெரியறது. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறட்டும் இது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு இதுலேயோ டிஷ்யூ பேப்பரில் வச்சோ, இல்லது நம்ம வந்து காய்கறி கட் பண்ணுவோமே அந்த மாதிரி ஒரு போர்டில் வச்சோ சப்பாத்தி குழவையால் இட்டு பொடி பண்ணிடலாம். நைஸாக பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் போடலாம். இது வந்து கொதிச்சுன்னு இருக்கு. இப்போ இது வந்து நம்ம சப்போஸ் கொதிக்கிறதுக்கு ரொம்ப இதுவாகுது, நிறையா நேரம் கொதிச்சும் ஆகலை, நம்ம நீர்க்க கரைச்சிட்டோம் அப்படின்னா, இப்போ நானே கொஞ்சம் நீர்க்க தான் கரைச்சிருக்கேன். ரொம்ப இறுகிறதுக்கு நேரம் ஆகும். அதனால் கொஞ்சம் அரிசி மாவை வந்து கொஞ்சோண்டு தண்ணியில் கரைச்சி இதில் விட்டு கொதி விட்டுட்டோம்னா டக்குன்னு இறுகிக்கும். ஏன்னா இந்த பச்சடிங்கிறது வந்து கொஞ்சம் இறுகலாக தான் இருக்கணும். அரிசி மாவில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி இல்லாத கரைச்சி அதிலேயே விட்டுடணும். இது நல்லா கொதித்து இறுகினப்புறம்தான் நம்ம அதை பொடி பண்ணினதை போடணும். ஏன்னா முன்னாடியே போட்டுட்டோம்னா அப்புறம் ஃபுல்லாகவே கசந்து போயிடும். அதனால் ஸோ கரெக்டாக அணைச்சதுக்கப்புறம் அதை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ இதுக்கும் கடுகும் சிவப்பு மிளகாயும் கொஞ்சமாக தாளிக்கணும். பார்த்தீங்களா, இற நல்லா இறுகின்னு கொடுத்து இப்போ இதை அணைச்சிடலாம். இப்போ இதை அணைச்சிட்டு இந்த வேப்பம்பூ ஆறிப்போச்சு. இதை நம்ம வந்து பொடிக்க போகிறோம். நம்ம இது மேலே வச்சு பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிகிட்ருக்கேன். மொறு மொறுன்னு நல்லா வறுபட்டுருக்கிறதுனால தான் நல்லா பொடி பொடியாக இருக்குது பாருங்கள். மொறு மொறுன்னு வறுபட்டுருக்கிறதுனால
நீ நீ பேச வேணாம், நீ பேச வேணாம்.
இப்போ வந்து இந்த பவுடரை இதில் போட போகிறோம். அவ்வளோதான். இப்போ தாளிக்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு போட்டு மூடிடுவோம். சிவப்பு மிளகாயை கிள்ளி ரெண்டு பீஸ். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் அந்த மிளகாயையும் தாளித்து அதில் போட போகிறோம். போட்டு கலந்து விட்டோம்னா அவ்வளோதான். இப்போ இதை கலந்து விட போகிறேன். இனிப்பு, புளிப்பு, உப்பு, கசப்பு, காரத்துக்கு மிளகா வத்தல் எல்லாம் இதுலேயே சேர்த்துடுறோம் நம்ம. ஸோ அஞ்சு சுவையும் இந்த ஒன்றுலேயே அடங்கிடுறது, இந்த ஒரு வேப்பம்பு பச்சடியிலே அடங்கிடுறது. பார்த்தீங்களா? அழகாக அப்படியே இலையில விட்டால் அப்படியே அந்த இடத்துல நிற்கிறது பாருங்க. இதுதான் வேப்பம்பு பச்சடி. சார் பார்த்தீங்களா? இதுதான் வேப்பம்பு பச்சடி.
ரொம்ப பிரமாதமாக இருக்குது மேடம்.
ம்
சாப்பிடணும் ரொம்ப ஆர்வமாக இருக்குது.
எல்லாம் சாப்பிட தான் போறீங்க.
நிச்சயமா.
சாப்பிட்டு பார்த்து என்னை திட்டாத இருந்தா சரி, இவ்வளோ கசப்பான ஒரு பதார்த்தத்தை கொடுத்துட்டேனேன்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை, இந்த அமைப்பே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்குது, ரொம்ப ஆர்வமாக இருக்குது.
இல்லை, இது வந்து உடல் நலத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உணவுப் பொருள். ஆக்சுவலி இது வந்து ரொம்ப உடல் நலத்துக்கு நல்லது. என்னென்னா பித்தம் இருக்கிறவங்களுக்கு தான் வேப்பம்பு சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்லுவாள்.
ஓ
ஸோ ஒன்று வேப்பம்பு பச்சடி பண்ணி சாப்பிடலாம், இல்லை வேப்பம்பு ரசம் பண்ணி சாப்பிடலாம்.
ஓ
அதை ரசத்துக்கு அதை வேற அதே மாதிரி புளியை கரைச்சா அதில் வந்து இனிப்பு இருக்காது.
ஓ
அந்த இதில் வந்து நம்ம வந்து இது வருஷப்பருப்புன்னு பண்ணுறதுனால நம்ம இனிப்பையும் சேர்த்து இதில் செய்கிறோம்.
ஓ
அதனால வேப்பம்பு பச்சடியாக செய்கிறோம் அதில்.
ரொம்ப மகிழ்ச்சி. எங்கள் வீட்லேயே நான் வந்து என் மனைவி கிட்ட சொல்லி நான் பண்ண சொல்கிறேன் மேடம்.
ஆமாம், இதுக்கா அவசியம் செய்ய சொல்லுங்க. சொல்லி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கும் சொல்ல சொல்லுங்க.
நிச்சயம் நிச்சயமா மேடம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும்,
குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், திருச்செந்தூரிலே வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும்,
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். உலக மக்கள் ஃபுல்லாக வந்து என்னை வந்து என் பாட்டை வந்து டெய்லி மார்னிங் ப்ரேயரில் வந்து கேட்குறாங்க.
ஓ.
கந்தசஷ்டி கவசம், அப்புறம் வந்து சுப்பிரபாதம் வரிசையில் நான் பாடின பாட்டை வந்து சிவவாக்கியர் எழுதின பாட்டை நான் பாடின பாட்டை கேட்டுட்டு இருக்காங்க.
ம். ஓ. ம்.
நாலு வரைக்கும் உங்களுக்காக பாடட்டுமா?
சிவன் பேர்ல பாடுங்க.
நிச்சயமா.
ஆ.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நான் எத்தனையோ சினிமா பாடல்கள் பாடியிருந்தாலும் இந்த பாடல் மூலமாக தான் வந்து உலகத்தில் உள்ள அனைத்து ரசிகர்களுக்கும் என் முகம் தெரிஞ்சது. அந்த வகையில் இசையமைப்பாளர் ஜிப்ரான் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த மாதிரி சுவை வந்து
எல்லாம் சுவாமி வந்து பண்ண வச்சு சுவாமியே எல்லாம் எடுத்துக்கிற மாதிரி நான் எதா இருந்தாலும் செய்யறதும் அவரே, செய்யப்படுவதும் அவரே நினைக்கிறவர்.
கிடைக்காது. அதுவும் நன்றி.
வணக்கம்.